தண்ணியோட குவான்டிட்டி நமக்கு போதுமா இல்லையான்றதை நம்ம எப்படி டிசைட் பண்ணலாம்னா, யூரினோட அவுட்புட் கலர் பேல் எல்லோவாக போகணும். யூரினோட அவுட்புட் பேல் கலரில் இருந்ததுனா தான் நீங்கள் குடிக்கிற தண்ணி பத்தும். ப்ளஸ் ஒரு நாளைக்கு 8 to 10 டைம்ஸாவது ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்றது, அதுவும் பிளாடர் ஃபுல்லாகிட்டு ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுறோமா அப்படின்றதையும் இருக்குது. இது ரெண்டுத்தையும் ஃபாலோ பண்ணோம்னா நம்ம தண்ணி வந்து ப்ராப்பராக குடிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம்.
நீங்க தண்ணின்னு சொல்லும்போது ஒரு விஷயம் தோணுச்சு. தண்ணி ஒரு ஆள் எவ்வளோ குடிக்கணும்? ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி குடிக்கணும் அப்படின்ற மாதிரி சில இது இருக்கும்.
யா,
ஸோ பேசிக்காக ஒரு ஆள் எவ்வளோ மேம் தண்ணி குடிக்கணும்?
பேசிக்காக வந்து ஒருத்தர் தண்ணி குடிக்கிற அளவு வந்து அவங்களோட பாடியோட நீடை பொறுத்து. ஒருத்தர் வந்து ஏசிலேயே ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து வாட்டரோட தேவைகள் அதிகமாக இருக்காது. வெயிலில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தண்ணியோட அளவு ஜாஸ்தி தேவைப்படும். ஸோ நம்ம வந்து ஒருத்தரோட நீடை பொறுத்து தான் அதை நம்ம டிசைட் பண்ணுமே தவிர, காமனாக இந்த லிட்டர் தண்ணி குடிச்சா ரொம்ப நல்லது. ஒரு வெயிலில் ஃபுல் டே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு 8 லிட்டர்ஸ் 10 லிட்டர்ஸ் குடிச்சா கூட அவங்களுக்கு தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும், தே ட்ரிங்க் அவ்வளோ.
ஆமா.
அதே நம்ம ஒரு இன்டோரில் ஒர்க் பண்ணுறோம், நமக்கு ஏசியில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு தண்ணி தாகம் அந்த அளவுக்கு இருக்காது. அவங்க 2 to 3 litres அளவுக்கு மெயின்டைன் பண்ணால் போதும். ஸோ அந்த யூரின் அவுட்புட்டை வச்சு நம்ம டிசைட் பண்ணிக்கலாம்.
ம்.
ப்ளஸ் தேர்ஸ்ட், தண்ணி தாக எடுக்கிறத வச்சு அந்த சென்சேஷன் வச்சு டிசைட் பண்ணிக்கலாம் எவ்வளோ தண்ணி குடிக்கணுன்றது. தென் பாடி ஹீட்டாக இருக்கிறவங்களுக்கு நிறைய தண்ணி தாக எடுக்கும், அவங்க நிறைய தண்ணி குடிக்கணும். ஸோ அது பாடியோட இதை பொறுத்து நம்ம அதெல்லாம் டிசைட் பண்ணி.